ஐயா, சத்தியமா நீங்க கூப்பிட்டு தான் வந்தேன். வேணா உங்க போன் எடுத்து பாருங்க.
ஏய், என் போன் ரூம்ல இருக்குடா.
ஐயா, போலீஸ் வர்றதுக்குள்ள என்னை எப்படியாவது காப்பாத்தி விட்டுருங்க ஐயா.
இப்ப என்ன பண்றது?
அண்ணே, இப்ப என்னென்ன பண்றது?
ஜனா,
ச்சே, நந்தினி மேடத்துக்கு லைனே கிடைக்க மாட்டேங்குது.
டேய் அசோக், இன்னொரு தடவை ட்ரை பண்றா.
ஜனா, ம், இவன் கட்ட அவுத்து விட.
இவனோட கட்டை அவுத்து விடுறதா? இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் வந்துருவாங்கண்ணே.
டேய் ஜனா, இவன் திருடன் இல்லடா. துர்காவை கொன்னு புதைச்சோம்ல, அது எல்லாத்துலயுமே இவன் தான்டா மெயின்.
அப்படியா? இவனை வச்சு என்ன பண்ணீங்க?
அவங்க வர்றதுக்குள்ள சீக்கிரமா அவுத்து விடுறா.
சரி சரி.
ஆ ஹலோ மேடம்.
ஹலோ அசோக், என்னாச்சு?
சரிங்க madam. Okay okay madam, thank you.
என்ன சொன்னாங்கடா?
அண்ணா, அவங்க ஒரு பத்து நிமிஷத்தில் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி வா.
உன்னெல்லாம் இப்படியே விட்டா சரியா இருக்காதுடா. உன்னை போலீஸ் வந்து கவனிக்கிற விதத்துல கவனிச்சாதான் சரிப்பட்டு வருவேன். ஆ
ஐயோ மாமா,
ஆ
கால் கட்டு அவுந்திருக்கு பாருங்க, தப்பிக்க பாக்குறேன் மாமா.
ஏய், நான் இருக்கும்போது எவ்வளவு தைரியம்டா உனக்கு.
ஏய்
பெரியவரே,
இனி நீ தப்பிக்கிறது கஷ்டம். திருட வந்ததாவே ஒத்துக்க. உன்ன
ஏய், எவ்வளோ தைரியம் இருந்தா எஸ்கேப் பாப்பேன்.
ஏய்
ஐயோ
ஆ, கொன்றுவேன் ராஸ்கல்.
ஐயோ,
பாக்குறேன். அண்ணா கட்டுங்கண்ணே, கட்டுங்க.
தப்பிக்கவா பாக்குற?
நல்லா கட்டுங்க.
நல்லா இறுக்கி கட்டு. ஏய் துர்கா, ஒரு காப்பி கொண்டு வர உனக்கு எவ்வளவு நேரமா?
ஃபில்டர்ல டிகாஷன் இறங்கல, அதான் லேட் ஆயிடுச்சு. பெரியய்யா, நீங்க கேட்ட மாதிரி காஃபி சூடா இருக்கு.
ஆறட்டும், அப்படி வை.
துர்கா, அசோக் ஃபோன் பண்ண போன நேரத்துல இவன் கயிறு அவுத்து தப்பிக்க பாக்குறான். நல்ல வேளை நான் பார்த்து சொன்னேன்.
அப்படியாக்கா?
ம்,
நந்தினி மேடம் வராங்கல்ல, அவங்க கூட்டிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டுவாங்க.
அது வரைக்கும் இவன இருங்க வரேன்.
ஏ
எங்க போறா?
பெரியய்யா, இத்தனை பேர் இருக்கிறப்போ தப்பிக்க பாத்திருக்கான். இதுல ரெண்டு சாத்து சாத்துங்க.
அதான் போலீஸ் வருதேம்மா.
போலீஸ் அடிக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல உங்க கையால ரெண்டு போடுங்க.
அதான் நீயே அடிச்சிட்டியே.
நான் அடிச்சேன்னு இவன் சொன்னானா?
இல்ல, இவனையே கட்டி போட்டிருக்க, அடிக்காமலா இருந்திருப்ப, அத சொன்னேன்.
அப்போ நான் சரியா அடிக்கல. இவனை உங்க கையால அடிங்க. இந்தாங்க.
ஆ.